அஸ்வினி மகம் மூலம். எனக்கு உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரமோ இல்லை அவங்களுக்கு மக நட்சத்திரமோ ஒருத்தர் மூல நட்சத்திரம் இருந்துச்சுன்னா அது வந்து வந்து 80% 2026இல் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. நான் அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தால் எனக்கு 80% நல்லா இருக்கா, நல்லா இருக்குது. என் நட்சத்திரம் பரணி நட்சத்திரமோ பூர நட்சத்திரம் பூர நட்சத்திரமோ இப்போ வந்து 80% நல்லா. எனக்கு பூர நட்சத்திரமாக இருந்தால் எனக்கு 80% நல்லா இருக்கா, நல்லா இருக்குது. கார்த்திகை நட்சத்திரமோ உத்திர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரமாக இருந்தால் எனக்கு 40% தான். அப்போ எனக்கு கார்த்திகை நட்சத்திரமாக இருந்து உத்திர நட்சத்திரமோ உத்திராட நட்சத்திரம் இருந்தால் தனிப்பட்ட ஜாதகங்களை பார்த்துக்கணும். கார்த்திகை நட்சத்திரம் உத்திரம், உத்திரா நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் பாதம் மட்டும் 40% இருக்குது. கார்த்திகை வந்து 2 3 4, உத்திரம் 2 3 4, உத்திராடம் 2 3 4. ரிஷப ராசியோ அடுத்தது வந்து கன்னி ராசியோ இல்லை வந்து மகர ராசியோ இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து எவ்வளோ இருக்குது? 50% இருக்குது. அப்போ எதிர்பார்த்தாலும் பாதி பாதி தான் இருக்குது சூரியனோட நட்சத்திரங்கள் எல்லாமே. அதோட 2026இல் இவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். இவங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்குன்னா இந்த ரெட் கலரில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையாக இருக்குது. அப்படின்னா டிராஃபிக்கில் நிற்கிறோம், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. 2026இல் முடிவெடுத்துறாதீங்க. நாங்கள் வேறு ஒன்றும் சொல்லல. இதில் பார்த்தீங்கன்னா வேறு கலரே இருக்காது பாருங்களேன். க்ரீன் இருக்கும், ரெட் இருக்கும், ப்ளூ இருக்கும். அப்போ கொஞ்சம் பொறுமையாக இருங்க. யார்? கார்த்திகை நட்சத்திரம், உத்திரா நட்சத்திரம், உத்திரா நட்சத்திரம் பொறுமையாக இருங்க.